நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S. Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலை அரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இப்பொழுது சுக்கிரன் தரும் யோகங்களை பற்றி சிம்மலக்கணம் வரை பார்த்தோம். இப்பொழுது கன்னி முதல் மீனலக்கணம் வரை சுக்கிரன் தரும் சுப யோகங்களை பார்ப்போம். கன்னி லக்கணத்திற்கு சுக்கிரன் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்று மாளவிய யோகம் எனப்படும் சிறப்பான யோக பலன்களை அளிப்பார். லக்னாதிபதி புதனை விட சுக்கிரன் மட்டுமே இந்த லக்கணத்திற்கு நல்ல பலன்களை தரக்கூடியவராவார். கன்னியின் லக்னாதிபதி புதன் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாகி கேந்திராதிபதி தோஷத்தை பெறும் நிலையில் சுக்கிரன் தன ஸ்தானமான 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடமான திரிகோணத்திற்கும் அதிபதியாகி மிகுந்த நன்மைகளை தருவார். உண்மையில் மாளவிய யோகம் கன்னிக்கு மேன்மையான பலன்களை தரும். சுக்கிரன் உச்சமாக பார்க்கும் ஒரே லக்கணம் என்பதும் கன்னிக்கு ஒரு கூடுதல் சிறப்பு. கன்னி லக்கணக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரனின் பார்வையால் அந்தஸ்து, மதிப்பு போன்ற சிறப்பு நன்மைகள் கிடைக்கும். புதனும் வலுவிழக்காத அமைப்பில் உச்ச சுக்கிரன் கன்னிக்கு பெரும் நன்மைகளை செய்வார். சுக்கிரன் ஒரு இயற்கை சுபக்கிரகம் எனும் நிலையில் இதுபோன்ற அமைப்பில் அவரது பார்வைக்கு குருவின் பார்வையை விட வலிமை அதிகம் உண்டு. சுக்கிரன் உச்சம் பெற்ற கன்னிலக்கணத்தினர் அழகாகவும் கலையான முகத்தை கொண்டவர்களாகவும் பேச்சு திறமையோடு பண்பான குணங்களை உடையவர்களாகவும் சிறந்த காதலர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாக நமது மூலநூல்கள் சுபக்கிரகங்களின் வரிசையை குரு சுக்கிரன் தனித்து புதன் வளர்பிறை சந்திரன் என்று வரிசைப்படுத்தினாலும் உத்தர காலாமிரத்தில் மகரிஷி காளிதாசர் சுக்கிரன் குரு தனிப்புதன் வளர்பிறை மதி என்றே வரிசைப்படுத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கன்னிக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று பாபருடன் இணையாமல், குறிப்பாக லக்னாதிபதி நீசபுதனுடனும் தான் பகைவராக கருதும் விரையாதிபதி சூரியனுடனும் இணையாமல் தனித்து வலிமை பெற்று 30 வயதுகளுக்கு மேல் சுக்கிரதசை ஆரம்பமானால் அந்த ஜாதகர் பரம்பொருளின் அருளை பூரணமாக பெற்றவராக இருப்பார்.
இதுபோன்ற அமைப்பில் வரும் சுக்கிரதசை ஜாதகரை சுக்கிரனின் காரகத்துவங்களான உணவுத் தொழில், தங்கும் விடுதிகள், துணிக்கடை, பெண்கள் உபயோகப்படுத்தும் பொருள்கள், கலைத்துறை, டிராவல்ஸ் போன்றவைகளை ஈடுபடுத்தி பெரும் பொருள் அளிக்கும் சுக்கிரதசை என்பது சூப்பர் தசைதான் என்பது கன்னி லக்கணக்காரர்களுக்கு முற்றிலும் பொருந்தும். அதே நேரத்தில் உச்சமடையும் சுக்கிரன் ரேவதி 4ஆம் பாதத்தில் வர்க்கோத்தமமாக இருக்கக்கூடாது. சுபக்கிரகங்கள் உச்சமடையும் நிலையில் வர்க்கோத்தமம் அடைவது முழுமையான நன்மைகளை தராது. மேலும் சிறு வயதிலோ 60 வயதிற்கு மேலே வரும் சுக்கிரதசை ஒரு ஜாதகருக்கு முழுமையான பலன்களை தராது. என்னதான் சுக்கிரன் நேர்மையான வழிகளில் யோகத்தை செய்தாலும் பெண் சுகத்தையும் தொடர்பையும் பெண்கள் சம்பந்தமான லாபத்தையும் ஜாதகர் விரும்பியோ விரும்பாமலோ தருவார். எனவே பெண் சுகத்தை அனுபவிக்கும் வயதுகளில் வரும் சுக்கிரதசையை மிகவும் மேன்மையான பலன்களை தரும். கூடவே இணைப்பாக உல்லாசம், கேளிக்கை போன்றவைகளும் சுக்கிரனால் உண்டு. துலாத்திற்கு சுக்கிரன் லக்னாதிபதி ஆவார் என்பதால் அவர் லக்கணத்தில் ஆட்சி வருவதன் மூலம் மாளவ யோகம் கிடைக்கப்பெறும். இந்த லக்கணத்திற்கு அவரே அஷ்டமாதிபதியும் ஆவார் என்பதால் 20 வருடம் கொண்ட சுக்கிரதசையில் ஒரு பாதி 10 வருடங்கள் யோகத்தையும் மறுபாதி 10 அவயோகத்தையும் செய்வார். பொதுவாக துலாமில் பிறந்தவர்களுக்கு லக்கணத்தை தவிர வேறு எங்கிருந்தாலும் சுக்கிரன் மேன்மையான பலன்களை தருவதில்லை. இந்த லக்கணத்திற்கு அவர் உச்சம் பெறுவது 6ஆம் இடத்தில் என்பதால் உச்சம் பெறுவதும் பெரிய யோகங்களை செய்யாது. தனது இன்னொரு வீடான 8ஆம் இடத்தில் சுக்கிரன் தொடர்பு கொண்டு பாவத்தின்படி 8ஆம் இடத்திற்கு 3ஆம் இடமான 10ஆம் கேந்திரத்தில் இருந்தால் அவரது தசை புத்துகளின் பிற்பகுதியில் தொழில் சரிவுகளையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவார். எனவே துலாம் லக்கணத்தவருக்கு சுக்கிரன் 8ஆம் இட தொடர்புகள் பெறாமல் இருப்பதே முழுமையான யோகங்களை செய்யும். விருச்சக லக்கணத்திற்கு சுக்கிரன் 7 12ஆம் இடத்துக்கு அதிபதியாகி மனைவிக்கும் மனைவியின் மூலம் கிடைக்கும் சுகத்திற்கும் அதிபதி என்பதால் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று மாளவ யோகத்தை செய்வார். இங்கு தனித்து ஆட்சி பெற்றால் கேந்திராதித்ய தோஷத்தையும் களத்திரகாரகன் களத்திர பாவத்தில் நிற்பதால் உண்டாகும் காரகோ பாவனாசி அமைப்பில் களத்திர தோஷத்தையும் செய்வார். எனவே விருச்சிக லக்கணத்திற்கு அவர் 7இல் தனித்திருப்பது சிறப்பான நிலை அல்ல. சூரியனுடன் இணைந்து அவர் இங்கே இருப்பது ஜாதகருக்கு நல்ல பலன்களையும் யோகத்தையும் தரும். இங்கிருக்கும் சுக்கிரனால் ஜாதகருக்கு சுக்கிரதசையில் பெண்களால் லாபம், கூட்டுத் தொழிலில் நன்மை, வெளிநாட்டு தொடர்புகள் போன்றவை கிடைக்கும். ஜாதகத்தின் மற்ற அமைப்பின்படி ஜாதகர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் உழைக்கக்கூடும்.
தனுசு லக்கணத்திற்கு சுக்கிரன் 6, 11 கூடிய ஆதிபத்திய விசேஷமில்லாத பாவி எனும் நிலை பெற்று 4ஆம் இடத்தில் உச்சமாகி மாலை யோகத்தை தருவார். தனுசு லக்கணத்திற்கு சுக்கிரன் வலிவு பெறுகிறார் என்றால் லக்னாதிபதியான குரு சுக்கிரனோட பலம் பெற வேண்டும். அவ்வாறு குரு வலுப்பெற்றால் மட்டுமே எதுவும் சிறப்பாக அமையும். அடுத்து மகரத்திற்கு சுக்கிரன் 5, 10 ராஜயோகாதிபதி எனும் நிலை பெற்று 10ஆம் இடத்தில் ஆட்சியாகி மாளவிய யோகத்தை தருவார். சுக்கிரன் ஒரு சுபக்கிரகம் என்பதால் 10ஆம் இடமான கேந்திரத்தில் தனித்து ஆட்சி வருவதே நல்ல நிலை அல்ல. பெரும்பாலும் தன் அருகில் இருக்கும் இந்த லக்கணத்தின் 9 கூடிய புதனுடன் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் இருக்கும் நிலையில் மாளவிய யோகமும் தர்ம கர்மாதி யோகமும் இணைந்து சுக்கிரதசை வரும் நிலையில் ஜாதகர் வாழ்க்கையின் உச்சத்திற்கே செல்வார். ஆனால் மகரத்தின் 8 கூடியவரான அஷ்டமாதிபதி சூரியன் இங்கே சுக்கிரனுடன் இணைவது யோகத்தை வலுவிழக்கச் செய்யும். எனவே சுக்கிரன் தனித்திருப்பதை விட புதனுடன் மட்டும் இணைந்து 30 வயதிற்கு மேல் சுக்கிரதசை வருமாயின் ஜாதகரை கலைத்துறை, ரெஸ்டாரண்ட், டெக்ஸ்டைல்ஸ், டிராவல்ஸ், கார்மெண்ட்ஸ் போன்ற இனங்களில் ஈடுபடுத்தி லாபத்தை தந்து ஜாதகரை அதிர்ஷ்டசாலியாக்குவார். கும்பத்திற்கும் மகரத்தைப் போலவே சுக்கிரன் ராஜயோகாதிபதி எனும் நிலை பெற்று 4, 9 ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிபதியாகி 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று திக்பலமும் அடைந்து கேந்திராதிபதி தோஷம் பெற்று மாலை யோகம் தரும் அமைப்பை பெறுவார். சுபமான ஒரு கிரகம் கேந்திரத்தில் ஆட்சி பலமும் திக்பலமும் பெறுவது நல்ல நிலை அல்ல என்றாலும் அவர் கும்பத்திற்கு பாதகாதிபதி என்பதால் பாதக ஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் மறைந்து 4இல் ஆட்சி பெறுவது நன்மை தரும். மகரத்துக்கு சொன்னதைப் போலவே இந்த லக்கணத்தின் முதன்மை திரிகோணாதிபதியான புதனுடன் இங்கே சுக்கிரன் இணைந்திருக்கும் பட்சத்தில் மாளவிய யோகமும் கேந்திர திரிகோணாதிபதி யோகமும் அமைந்து லக்னாதிபதி சனியும் சுப சூட்சுமும் வலுப்பெற்றிருக்கும் நிலையில் ஜாதகர் முன்னேற்றங்களை அடைவார். நிறைவாக மீனலக்கணத்திற்கு சுக்கிரன் 3, 8 கூடிய ஆதிபத்திய விசேஷமே இல்லாத பாவி எனும் நிலை பெற்று லக்னாதிபதி குருவுக்கு விரோதியுமாகி லக்கணத்தில் உச்சம் பெற்று மாளவிய யோகத்தை தருவார். பொதுவாகவே குருவின் லக்கணங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறுவது நல்லது அல்ல. அதுபோலவே இங்கே சுக்கிரன் உச்சம் பெற்றால் குருவும் அவருக்கு நிகரான வலுவில் இருப்பதே ஜாதகருக்கு நல்ல யோகங்களை செய்யும். அல்லது லக்கணத்தில் பாதகாதிபதியான புதன் நீசம் பெற்றிருந்து நீச புதனுக்கு சுக்கிரன் தனது உச்ச வலுவை கடன் கொடுத்து சுக்கிரன் வலிமை குறைந்து தசை நடத்துவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சுக்கிரனை நன்மைகள் செய்ய வைத்து மீன லக்கணத்தவர்களுக்கு மாளவிய யோக பலன்களை தரும்.
சுக்கிரன் அஷ்டமாதிபதி என்பதாலும் எட்டுக்குடையவன் சுபரானால் வெளிநாட்டு யோகத்தை செய்வான் என்பதன்படியும் சுக்கிரதசையில் ஜாதகர் வெளிநாட்டில் பொருள் சேர்ப்பதோ அல்லது ஏற்றுமதி இறக்குமதி வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்களில் பணம் சம்பாதிப்பதோ நடக்கும். லக்கணத்தில் இருக்கும் சுக்கிரனால் ஜாதகர் உண்மை காதலராக இருப்பார். காதலுக்காக எதையும் செய்யவும் தயாராக இருப்பார். பொதுவாகவே சுக்கிரன் உச்சம் பெற்றால் அவர்கள் எதிர் பாலினத்தவர்களால் விரும்பப்படும் நல்ல அமைப்புகளையும் குணநலங்களையும் கொண்டிருப்பார்கள். ஒரு லக்கணத்தின் எதிரி கிரகங்கள் வலுப்பெறக்கூடாது என்பது விதி. நமது ஞானிகளால் ஜென்ம விரோதிகளாக உருவகப்படுத்தப்பட்ட குருவுக்கு சுக்கிரன் ஜென்ம விரோதியாவார். சனிக்கு சூரிய சந்திரர்கள் விரோதியாவார்கள். சனி சூரிய சந்திரன் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களை எதிரி கிரகங்கள் லக்னாதிபதி வலுப்பெறுவது யோகங்களை செய்யாது. அவ்வாறு எதிர்க்கிரகங்கள் வலுப்பெற்று யோகம் செய்யும் அமைப்பில் இருந்தால் வாழ்க்கையில் முக்கியமான அமைப்புகளில் திருமண புத்திரவாக்கியம் போன்றவைகளில் குறைகள் இருக்கும். அதன்படி தனுசு லக்கணத்திற்கு சுக்கிரன் உச்சமானால் குரு அவரை விட வலிமையான நிலையில் இருக்க வேண்டும். அதாவது குருவும் உச்சம் பெற வேண்டும். அல்லது குரு நீசம் பெற்று முறையான நீசபங்கத்தை, அதாவது குருவுக்கு வீடு கொடுக்கும் சனி உச்சம் பெற்றும் குருவோடு உச்சி செவ்வாய் இணைந்தும் குரு சந்திரகேந்திரத்தில் இருந்தும் வர்க்கோத்தமும் பெற்றும் முறையான நீசபங்க நிலையை அடைய வேண்டும். முறையான நீசபங்கம் என்பது உச்சத்தை விட மேலான வலிமையை தரும் நிலை. தனுசுக்கு குரு உச்சமானால் அவர் சுக்கிரனை பார்க்கும் நிலையில் ஒரு உச்சனை இன்னொரு உச்சன் பார்க்கக்கூடாது என்பதுபடி சுக்கிரன் தன் வலிவை ஓரளவு இழப்பார். இந்த அமைப்பு தனுசு லக்கணத்திற்கு நல்லது. இதுபோன்ற அமைப்புகள் இல்லாமல் குரு வலிமையிழந்து சுக்கிரன் உச்சம் பெற்று மாளவ யோக அமைப்பில் இருப்பாராயின் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் மிக முக்கிய வாக்கியங்களில் ஏதேனும் ஒன்று குறைவுபடும். மற்றபடி இங்கிருக்கும் உச்ச சுக்கிரனால் வீடு, வாகனம், தாயார், தன் சுகம் போன்ற அமைப்புகள் உயர்வானதாக இருந்தாலும் சுக்கிரனுடைய முக்கியமான காரகத்துவமான திருமணம், பெண் சுகம் எனப்படும் காமத்தில் ஜாதகருக்கு ஆர்வம் இல்லாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.